Chennai Kodampakkam பிரதான சாலையில் உள்ள அரசு பள்ளியில் தலைமை ஆசிரியர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டதற்கு எதிராக மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பள்ளியில் இருந்த மேஜைகள், நாற்காலிகளை மாணவர்கள் அடித்து நொறுக்கிய சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்க நமது செய்தியாளர் வீரகுமார் இணைகிறார். வீரகுமார், வணக்கம். Kodampakkam த்தில் இயங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த அரசு பள்ளியில அந்த தலைமை ஆசிரியரை ஏன் பணியிட மாற்றம் செய்தாங்க? எதனால அங்க மாணவர்கள் இவ்வளவு ஒரு ஒரு சர்ச்சையான நிலவரம் அங்க நிலவிக்கிட்டு இருக்கு?
வணக்கம் விக்னேஷ். Kodampakkam பிரதான சாலையில் இருக்கக்கூடிய ஒரு பிரதானமான ஒரு அரசினர் பள்ளி தான் Kodampakkam பதிப்பகச்செம்மல் கா கனகபதி அரசினர் மேல்நிலைப் பள்ளி. இந்த பள்ளியில் கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆண் பெண் பள்ளி மாணவர்கள் ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இந்த பள்ளியில் பயின்று வருகிறார்கள். குறிப்பாக Kodampakkam த்தை சுற்றி இருக்கக்கூடிய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வடபழனி, தியாகராய நகர் உள்ளிட்ட பகுதியில் ஒரு பிரதான பள்ளியாக இந்த பள்ளியானது பார்க்கப்பட்டு வருகிறது. பல ஆண்டுகளாக இந்த பள்ளியானது செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக நூறு சதவீதம் தேர்ச்சி பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வுகளில் ஆண்டு ஆண்டு கொடுத்துட்டு வரக்கூடிய ஒரு பள்ளிங்கிறதுனால பொதுமக்களும் மக்களும் பெற்றோர்களும் நம்பி இந்த பள்ளியில மாணவர்களை சேர்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இந்த பள்ளியில ஒரு நண்பகல் ஒரு பதினோரு மணி அளவுல ஒரு செய்தியானது இந்த பள்ளி மாணவர்களுக்கு வந்திருக்கிறது. குறிப்பாக இந்த பகுதியில கடந்த மார்ச் மாதம் தலைமை ஆசிரியராக பணிக்கு சேர்ந்த மாலதி என்ற ஆசிரியர் வந்து இந்த பள்ளியில் இருந்து பணியிட மாற்றம் செய்யப்படுவதாக ஒரு அறிவிப்பானது இந்த பள்ளியினுடைய மாணவர்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. இந்த செய்தியானது மாணவர்களுக்கு தெரிய வந்ததும் இந்த பள்ளியில் இருந்த மாணவர்கள், அதாவது மாணவர்களை இரு தரப்பா பிரிந்திருந்திருக்கிறார்கள். அதுல ஒரு தரப்பு மாணவர்கள் இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியரை மாற்றுவது, அதாவது மாலதி என்ற தலைமை ஆசிரியரை பணியிடம் மாற்றுவதை ஏற்க முடியாமல் இந்த பள்ளியினுடைய பூத்தொட்டிகளை உடைப்பது, மேஜைகளை உடைப்பது, கேமராக்களை உடைப்பது என இந்த மாதிரியான போராட்டத்திலையும் சத்தத்தும் சத்தமும் போட்டு வந்திருக்கிறாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த பள்ளி முழுவதுமே விசாரிக்கும் போது பள்ளியிலேயே இரண்டு தரப்பா பிரிந்திருக்கிறார்கள். அந்த இரண்டு தரப்புல ஒரு தரப்பு அப்படின்னு பார்க்கும்போது அதாவது இரண்டு ஆசிரியர்கள் இருந்திருக்கிறாங்க. அந்த இரண்டு ஆசிரியர்களும் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியருக்கும் செட் ஆகாத ஒரு காரணத்தினால இந்த சம்பவமானது ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. இங்க என்ன நடந்தது, இந்த பள்ளியில கடந்த மூன்று மாதங்களுக்கு மேலாக நடைபெற்று வரக்கூடிய ஜாதிய ரீதியான அடக்கு அடக்குமுறைகள் உண்மைதானா அப்படிங்கிறதெல்லாம் பத்தி பேசுறதுக்காக இந்த பள்ளியினுடைய படிக்கக்கூடிய மாணவர்களின் பெற்றோர்கள் நம்மோட இணைந்திருக்கிறாங்க. பெற்றோர்கள்ட்ட நேரடியாக பேசலாம். மேடம் வணக்கம். மேடம், உங்க பையன் எத்தனாவது படிக்கிறாங்க? இந்த பள்ளியில நடக்கக்கூடிய நிலவரம் என்ன மேடம்?
வணக்கம் சார். என்னுடைய என்னுடைய பையன் நைன்த்து டி படிக்கிறான். இங்கே வந்து எங்களுக்கு தெரிஞ்சது என்னென்னா, மூன்று மாதங்களாக நடக்கிறது தான் மீடியாவுக்கு தெரியும். அது ஏன் பரபரப்பாச்சு, அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு இங்கே யாருக்குமே தெரியாது சார். இங்கே பேக் டோரில் எல்லாருமே கஞ்சா விற்கிற புழக்கம் இங்கே இருந்தது.
நம்ம காண்டம்ஸு இங்கே இருந்தது. நைட்டில் விபச்சார ஊடகம் மாதிரி சிலர்லாம் நடந்துட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பள்ளி மாணவர்கள் கிட்டேயே கஞ்சாவை வந்து கொடுத்து விற்க செஞ்சாங்க. இந்த புழக்கத்தெல்லாம் மாலதி மேம் அடக்குமுறை செய்தாங்க. முக்கியமாக சிசிடி ஃபுட்டேஜ் இங்கே போட்டாங்க. சிசிடி ஃபுட்டேஜில் மாணவர்கள் மாட்டுவாங்கன்னு பார்த்தா மாணவர் மாட்டலை, டீச்சர்ஸ் தான் மாட்டினாங்க. டீச்சர்ஸ் மாட்டினதுல எல்லாத்துலேயும் என்ன ஆயிடுச்சு, அவங்களால ஒன்றும் பண்ண முடியாமல் மாலதி மேம் மேலே பெட்டிஷன் கொடுத்தாங்க. பெட்டிஷன் எப்படி போச்சுன்னா, இங்கே வந்து பிரகாஷ் அப்படின்ற தலைமை ஆசிரியர், உதவி தலைமை ஆசிரியர் இருக்காரு, ஏஹெச்எம். அவர் தான் எல்லாத்துக்குமே மாற்றுத்திறனாளிகளோட போய் கம்ப்ளைண்ட்டை கொடுத்து அவங்க மேலே ஏகப்பட்டதை சொன்னாங்க. அவங்களும் என்கொயரி பண்ணாங்க. ஸ்கூலோட ஆக்ஷனையும் எல்லா பக்கத்துலையும் விசாரிக்கிறப்போ மாலதி மேமு முடிஞ்ச அளவுக்கு மாணவர்கள் சப்போர்ட்டாக தான் இருந்தாங்க. முக்கியமாக பள்ளியே வேண்டாம், எங்களுக்கு இந்த ஸ்கூல்ல பிடிக்கலன்னு சொல்லிட்டு ஸ்கூலை விட்டு ஓடி போன அத்தனை பிள்ளைங்களையோட நான் நிறைய பிள்ளைங்களை இது நம்ம ஸ்கூலு, நம்ம படிப்பு, நம்ம வாழ்க்கைடான்னு அவங்களுக்கு புரிய வச்சு அவங்கள படிக்க வச்சாங்க. இந்த இதில் நம்ம ஸ்ரீனிவாசன் பிடி சாரும் மீனாட்சி மிஸ்ஸுக்கும் நாங்கள் வெளியில தூக்கி போட்ட அந்த பயலுகளை நீ எப்படி உள்ள சேர்த்துன்னு அட்மின் பிரச்சனை நடந்ததுங்க. இதுதாங்க பிரச்சனைங்க. அந்த அட்மின் பிரச்சனையில மாலதி மேம் வந்து நான் லீகலாக தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம நிறைய படத்துல கூட பார்த்துருப்போம், ஜோதிகா மேம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ஸ்கூலை ரன் பண்ணாங்க. அந்த மாதிரி இங்கே ஒரு ஜோதிகா மாதிரி தான் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. இது முடியல இவங்களுக்கு. முடியாதப்போ நான் ஒரு பேரண்டா அடிக்கடி இந்த ஸ்கூலுக்கு வர்றது பார்க்கறது எல்லாமே இருக்கப்போ நான் சில சம்பவங்கள் வெளிப்படையாக கொடுத்தேன். முக்கியமாக எஃப்ஐஆரே போட முடியாது. நாங்கள் அந்த எஃப்ஐஆரை போட பல போராட்டம் பண்ணி நான் இந்த பேரண்ட்டு எல்லாருமே நாங்கள் எஃப்ஐஆர் போட வச்சோம். எஃப்ஐஆர் போட்டு கூட பத்து நாள் வெளியிலேயே நாங்கள் காட்டலை. அதுக்கப்புறமா வெளியில வந்து ஒரு சமூக ஆர்வலர் வெளியில போட்டாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனால் ஆரம்பத்துலேருந்து எங்களுக்கு தெரியும், J D ma'am, C O sir, I A S ma'am, பள்ளி கல்வித்துறையோடைய அன்பில் அண்ணனுடைய பிஏ உமாநாத் அண்ணன் முதல் கொண்டு ஸ்ரீனிவாசனுக்கு சப்போர்ட். இங்க நடக்கிற மேனேஜ்மெண்ட் முழுக்க முழுக்க ஸ்ரீனிவாசனுக்காகவும் மீனாட்சிக்காகவும் இங்க ஜெஸி மேம்னு இருக்காங்க. முப்பத்தாறு வருஷமா ஜெஸி மேம் இங்க வேலை பார்க்கறாங்க. அரசாங்கத்துக்கு ரிப்போர்ட்டே போலையா? அரசாங்கத்துல இருக்க சிஓவுக்கு ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை, மூன்று வருடத்து ஒரு வருடத்துக்கு ஒரு முறை மாற்றம் செய்யணும்னு ஒரு ரூல் இருக்கு. அந்த ரூல் படி மாத்துனாங்களா? நாங்க மக்களுக்காக தான் எல்லாமே செய்யறேன்னு சொன்ன சிஎம் உடைய நாலேஜுக்கு இத்தனை ரிப்போர்ட் போச்சா? நாங்க அத்தனை ரிப்போர்ட் எடுத்தோம். இங்க எல்லார்கிட்டயும் விசாரிங்க, ஜெஸி மேம்ல இருந்து எல்லாருமே அவங்களுக்கு எதிர்ப்பு. இன்னும் சொல்லணும்னா ஒரு பொய்யான காரணத்தை காட்டி எல்லா டீச்சர்கிட்டையும் கையெழுத்து வாங்கினாங்க. நான் அந்த டீச்சர்ஸ் எல்லார்கிட்டையும் விசாரிக்கிறப்போ அவங்க எங்களுக்கு சொன்னது, எங்களை வேலை போயிடும், அதனால பண்ணுங்கன்னு சொல்லி எங்க கிட்ட கேட்டாங்க. அதனாலதான் நாங்க கையெழுத்து போட்டோம்னு சொன்னாங்க. ஆனா கடைசியில இங்க பார்த்தா எவ்வளவு பிரச்சனை. சரி, அரசாங்கம் வந்து மூணு பேர் எடுத்து தப்பு சொல்லல, அரசாங்கத்துக்கு ஓப்பன் சேலஞ்ச் தர. இந்த பத்தாவது ரிசல்ட்ல என் மாணவர்கள் பன்னெண்டாவது பத்தாவதும் எல்லாரும் பாஸ் ஆகி எல்லாரும் மார்க் எடுத்துட்டா நீங்க சொல்றத நாங்க கேக்குறோம். ஆனா எங்க பத்தாவது மாணவர்கள்ல ஒருத்தர் ஃபெயில் ஆனாலும் சரி, அதுக்கு அரசாங்கம் தான் காரணம், இந்த சிஓ தான் காரணம். இதை ஒத்துக்க முடியுமா? இந்த பையன் படிக்க மாட்டான்னு அசிங்கப்படுத்துறாங்க. இந்த பையன் படிக்க தேவையில்ல, பேசிக் பாஸ் ஆனா அவன் ஏதோ ஒரு மெக்கானிக்கல சேர்ந்து ஒரு இரும்பு கடை வச்சு அது பொழைச்சுக்குவான்ல.
மேம், தலைமை ஆசிரியருக்கு இல்லாத அதிகாரம் இந்த ரெண்டு ஆசிரியர்களுக்கும் எங்கேருந்து மேடம் வந்தது?
அது நம்ம சபாநாயகர் அப்பாவு ஐயா இருக்கார் தெரியுங்களா, அவங்களுடைய நெருக்கமா. அது என்ன நெருக்கம்லாம் நமக்கு வேணாங்க, அது என்ன நெருக்கமானா இருக்கட்டும். ஆனா சபாநாயகர் என்பவர் வந்து யாருக்காக? மக்களுக்காக, மக்களுடைய நலனுக்காக. இது அரசு பள்ளி, கவர்மெண்ட் இல்ல, அர இப்ப தனியார் பள்ளி இல்ல. தனியார் பள்ளியில தாங்க அட்டூழியம் நடக்குதுன்னு படிக்கவே முடியாம கடைசி கட்டமா என் மாணவர்கள் இந்த ஸ்கூலுக்கு வராங்க. எதுக்காக வராங்க? ஒரு பேசிக் பத்தாவது பாஸ் பண்ணா போதும்னு. இன்னைக்கு பத்தாவது படிக்கலைன்னா நமக்கு வேலை கிடைக்குமாங்க? பத்தாவது இல்லைன்னா ஏதாவது நல்லது கிடைக்குமாங்க? அப்படின்னு பத்தாவது பண்ணா படிக்கலைன்னா திருமண உதவித்தொகை கூட எங்களை மாதிரி ஏழை, எங்களை மாதிரி ஜாதி கட்டல பிறந்த பாத்தீங்களா, அந்த ஜாதியில இருக்கிறவங்களுக்கு அந்த பணம் கூட கிடைக்க மாட்டேங்குது. அப்படி இருக்கிற பத்தாவதோடைய படிப்பை ஒட்டுமொத்தமா நீங்க கெடுத்திருக்கீங்களா? எப்படி கெடுத்தீங்க? இதுக்கு யார் கேறணும்? எங்க எச்சம் இந்த ஸ்கூலுக்கு வேணும். எங்க எச்சம் இங்க வர வரைக்கும் இந்த போராட்டம் தொடருங்க.
இன்னொரு பெற்றோர்கிட்ட கேட்கலாம். மேடம் வணக்கம், உங்க பையன் சொல்லக்கூடிய கருத்து என்னவா இருக்கு?
என் பையன் இங்கே பத்தாவது ப படிக்கிறான்ப்பா.
வீரகுமார், விவரங்களுக்கு மிக்க நன்றி.
இருந்தார். என் பையனை வந்து கீழே தான் உட்கார வச்சு சொல்லி கொடுப்பாங்களாம். கலை நிகழ்ச்சின்னு ஒன்று நடந்ததுப்பா. அதில் வந்து மோளம் அடிக்கிறது வந்து இங்கே நடத்திருக்கு. அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து இதில் தான் வேலை பார்க்குறாருப்பா, சுடுகாட்டில் வேலை பார்க்குறாரு. ஏன் என் பசங்க சுடுகாட்டில் வேலை பார்க்குறாங்க, சுடுகாட்டில் தான் வேலை பார்க்கணுமாப்பா என் வீட்டு பையன்? இவங்க சொல்லியிருக்காங்க. சீனிவாசன் ஒருத்தர், அதுவும் மீனாச்சும் அவங்களும். அவங்க சொன்ன, நீ சுடுகாட்டிலே போயிட்டு மோளம் அடிக்கலாம்ல, சுடுகாட்டில் வேலை பாருண்டா, உனக்கு படிப்புலாம் ஏறாது, உனக்கு படிப்புலாம் என்னால் சொல்லிக் கொடுக்க முடியாது. என் பையனை இதே மாதிரி மட்டும். அப்புறம் நாங்கள் வந்து சொன்னோம், இந்த மாதிரி சொல்லின்னு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நாங்கள் ஹெச்எம் கிட்ட வந்து நாங்கள் சொன்னோம். நாங்கள் நான் கேட்குறேன், நான் நீங்கள் எதுவும் பேசாதீங்க, நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்க அவங்க கேட்டது ஆ திருப்பியும் பண்ணால் திருப்பியும் கீழே தான் உட்கார வைக்கிறதா என் பையனை. இதே மாதிரி நடந்துக்கிட்டே இருந்தது. என் பையன் அழுகுறான் சார். என் பையன் இந்த மாதிரி சொல்கிறாங்கம்மா, இந்த மாதிரி மட்டும். இப்போ வந்து அந்த ஹெச்எம் வந்து என் பசங்களை வந்து அவங்க கிளாஸ்லேயே சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கப்பா. கிளாஸில் சேர்க்க மாட்டேன்னு சொன்னோன்னா ஹெச்எம் என்ன பண்ணாங்க, பசங்களை வந்து தனியாக உட்கார வச்சு, குறிப்பிட்ட பசங்களை உட்கார வச்சு படிப்பு அவங்க தான் இது பண்ணி சொல்லித்தராங்கப்பா. மேலே போ படிக்க வைக்க போனால் அவங்கள ஏய் எதுக்கு வந்தால் கீழே போ அப்படின்னு ஒரு தலைமை ஆசிரியரே மதிக்க மாட்டேங்கிறாங்க அவங்க. நீ யாருக்கிட்ட போய் சொல்கிறியோ சொல்லு, என்னை ஒன்றும் பண்ண முடியாது மீனாட்சி மிஸ்ஸு. இந்த மாதிரினா அப்போ எங்கள் பசங்க படிப்பு என்ன வருதுப்பா?